பாவ நிவாரண பலியாக வெள்ளாட்டு கடாவை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போய், ஆமென், அவைகளின் தோலையும் மாமிசத்தையும் சாணியையும் அக்னினால் சுட்டெரிக்கப்பட வேண்டும். ஆட்டுக்குட்டி பலியாகணும்னா அது பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போகப்பட வேண்டும். தோல் உரிக்கணும். ஹல்லேலூயா. கழிவு பொருட்கள் எல்லாம் அக்னியிலே சுட்டெரிக்கப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நமக்காக கிறிஸ்து இயேசு எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பாக பாடுபட்டார். வேதம் சொல்லுகிறது, நம்மை பரிசுத்தமாக்கும்படி, அதாவது பாளையத்துக்கு புறம்பே பாடுபட்டாருங்க. அதாங்க சிலுவையிலே அறையப்பட்ட இயேசு. அவர் நமக்காக நகர வாசலிலே பாடுபட்டார். ஒரு ஆட்டுக்குட்டி இப்படியாக பலியாக வேண்டும் லேவியராகத்தில் எழுதப்பட்டிருக்குது. அதன்படி அவர் பலியானார். நம்மை பரிசு ஏன் நாம் பரிசுத்தமாக வேண்டும்? பரிசுத்தமுள்ள தேவனை நாம் சந்திக்க வேண்டும் என்றால் நான் பரிசுத்தமாக வேண்டும். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, நான் பரிசுத்ததான் இருக்கிறேன், நான் நல்லா தான் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும், பரிசுத்தம் என்பது என்ன? புறம்பான சுத்தம் அல்ல, உள்ளான மனிதன்ல பரிசுத்தம் வரணுங்க. பாருங்க, தேவன்கிட்ட பேசும் பொழுதே எப்படி பேசுவோம் தெரியுங்களா? பரிசுத்தம் உள்ளவர்கள், பரிசுத்தவான்கள் பேசும்பொழுது நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள்னா கிருபையை கேட்பார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவரே கிருபையை கொடுத்துருங்கப்பா. அவர்கள் உலகத்தின் காரியத்தை கேட்க மாட்டார்கள். ஏன் தெரியுங்களா? என்னை பரிசுத்தமாக்கும்படி, எனக்கு ஒரு நித்திய வாழ்க்கை கொடுக்கும்படி, எனக்கு ஒரு ஜெய வாழ்க்கை கொடுக்கும்படி, எனக்கு ஒரு வெற்றி வாழ்க்கை கொடுக்கும்படி பாளையத்துக்கு புறம்பாக பாடுபட்டார் என்று சொல்லும் பொழுது அவர்களுடைய வாயில் என்ன வரும் தெரியுங்களா? கிருபை தாங்க வரும். ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்குங்கப்பா. இதாங்க ஜெபம். கேட்டுக்கொண்டிருப்பது நல்லது, கேட்காத காரியங்கள் நிறைய இருக்கு மக்களே. வேதை வாசிங்க. உங்க கையில பொக்கிஷம் இருக்குங்க, புதையல் இருக்குங்க, வெளிப்பாடு இருக்குங்க, எல்லாம் கரத்துல கொடுத்துருக்கிறார். ஆனா நீயோ தேடி கொண்டிருக்கிறாய். அங்க போற இங்க வர. ஆண்டவர் சொன்னாரு, நான் கடைசி காலத்தை வரும் பொழுது இதோ இங்கே என்றும் அங்கே என்றும் சொல்லுவார்கள். இங்க வந்துட்டார், அங்க வந்துட்டார், அங்க நிக்கிறாங்க சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு போயிட்டா இந்த ஊருக்கு போயிட்டா சொல்லுவாங்க. நீ நம்பாத, எங்க இருக்கிறியோ அங்கே இரு, நான் உன்னை எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னார். அப்படி என்றால் என்ன? உன்னிடத்தில் வேதம் இருக்கிறது, அந்த இடத்துல இரு. ஹல்லேலூயா. எந்த குடும்பத்துல வேதம் இருக்கோ அங்க இயேசு இருப்பார். ஆதலால் வேதத்தை ஒரு நாள் ஒரு குடும்பத்துல ஒரு நபர்கள் வேதத்தை திறந்து வாசிக்காத குடும்பம் ஆசீர்வதிக்க குடும்பம் அல்ல.
அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல. நீங்க நினைத்துக் கொள்ளுங்களா, நாங்களாம் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அவங்க எல்லாம் பார்வையில் அன்பு கூறுகிறவர்கள். ஏங்க இயேசு ஏத்துக்கிட்டீங்க, எனக்கு இது வருங்க அது வருங்க, எனக்கு இப்படி இருக்குங்க அப்படி இருக்குங்க, அவங்க சொன்னாங்க வாங்க எங்க சர்ச்சுக்கு வாங்கன்னு சொன்னாங்க, எல்லாம் வரும். ஆனால் எல்லா மனுஷனை காட்டிலும் நாம் பரிதபிக்கப்படுவோம், ஏமாற்றப்படுவோம். அப்போ உங்க கையில உங்க கையில வேதம் இருக்குங்க, வாசிங்க, வெளிப்பாடுகள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, உனக்காக பாடுபட்டார். ஆமே. நமக்காக யாருங்க பாடுபடுறாங்க? சொந்த பிள்ளை பாடுபடுமா? நமக்காக கணவர் பாடுபடுவாரா? கணவனுக்காக மனைவி பாடுபடுவாங்களா? இல்லை, நான் நல்லா இருக்கணும், நான் வாழணும், நான் நல்லா ஒரு சாட்சி கிடக்கணும். பாருங்க, வாழ்க்கை என்பது என்னங்க? கணவன் மனைவிக்குள்ள வெற்றி தோல்வி வரும் பொழுது துணை நிற்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. ஒருவேளை மனைவிமார்களே, நீங்கள் தனித்து கலங்கிக் கொண்டிருக்கும் பொழுது யாருமே எனக்கு துணை வரல என்று கலங்குகிறீர்களா? கர்த்தரே உங்க துணை. கணவன்மார்களே, ஒருவேளை இந்த உலகத்துல யாருமே எனக்கு உதவி செய்யலையே, ஒருத்தருக்கு உதவி வரலையே என்று சொல்லி உங்க மனைவிமார்கிட்ட என்ன பண்ணக்கூடாதுங்க? பேசக்கூடாது. அவங்ககிட்ட வருமா, அவங்ககிட்ட வருமா, இதை கொண்டு வா, அதை கொண்டு இல்ல. கர்த்தரே உங்களுக்கு உதவியா இருப்பார். இந்த வெளிப்பாடு உள்ளவன் தான் கிறிஸ்தவன். ஒண்ணு, ஒரு வீட்டுல ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லும்போது கணவன் மனைவிக்குள்ள முறுமுறுப்புகள் வரக்கூடாது, கணவன் மனைவிக்குள்ள விரோதங்கள் வரக்கூடாது, ஒருவருக்கொருவர் பகை உண்டாக்கக்கூடாது. ஆமென். ஒரு பொருள் குறைந்திருக்கிறதா, அதுக்கு நிறைவு வரணுமா? கணவன் மனைவி ரெண்டு பேரும் கை கோர்த்து ஜெபிக்க வேண்டும். இவர்கள் தான் கிறிஸ்துவின் பாடுக்கு சொந்தக்காரர்கள். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உங்களோட பேசிக்கொண்டிருக்கிற காரியம் என்ன? பரிசுத்தமா வாழணுங்க. இதாங்க ஆவிக்குரிய வாழ்க்கை. ஜெபிக்க ஜெபிக்க தாங்க ஜெயம் வரும். ஏனென்றால் நம்முடைய தேவன் பாடுபடுவதற்கு முன்பாக ஜெபித்தார், கண்ணீர் விட்டாருங்க. உன் குடும்பத்திற்காக நீ கண்ணீர் விடலாம், யார் கண்ணீர் விடுவா? உனக்கே அந்த உணர்வு வரலையே, நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்க தானே கண்ணீர் விடணும். உங்களுக்காக மற்றவர்கள் கண்ணீர் விடுவார்களா? அப்படி கண்ணீர் விட்டால் அது உண்மையா இருக்குமா? மாயமாலம் அல்லவா? உனக்காக ஒருத்தன் இரக்கம் காட்டுறானே, அவன் மனுஷனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உனக்காக இரக்கம் காட்ட முடியாத மக்களே. ஒருவேளை அவன் பாவனை காட்டலாம், உனக்காக நான் ஜெபிக்க அதுல ஒரு இருக்கலாம், உண்மையா இருந்தாலும். நீ உனக்காக அழாம, நீ உனக்காக கர்த்தரிடத்துல மன்றாடாம யார் ஜெபிப்பார்கள்? ஜெபத்திலே தான் வெற்றி உண்டு. அதை அறிந்து கொண்டவன் பாக்கியவான். ஆமென்.